இன்ப துன்பம் இரண்டிலும் பாதி பாதி இருவரும் பகிர்ந்து கொண்டு பழகினோம். நல்லா கவுளு.
எடுத்தாரு. ஆ சரி, ஓகே டன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து நைட்டு சாப்பாடு மிச்சமாயிடுச்சு. நைட்டு சாப்பாடு மிச்சமாச்சுன்னா சில பேர் வந்து தண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க, அது தலைவலிக்கும், அது நல்லதான் உடம்புக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எங்கள் அம்மாவுடைய கைப்பக்குவம் இது. எங்கள் அம்மா சூரி போறியாம்மாய்? ஆ சூரி கூப்பிட்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் கூப்பிட்ற மாதிரியே இருக்கும் எனக்கு. Right, okay. இந்த மாதிரி தாளிச்சு இட்லி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். அப்புறம் ஒரு சனிக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதை அட்ரஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நெல்சன் மாணிக்க ரோட்டில் மனவளர்ச்சி குன்றிய ஸ்கூல் கேட்டால் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கலந்துக்குங்க. ஓகே, இதான் பேச நினச்சேன். மாய் தூரம் நகர் மாய். ம் மேவரிக் அப்படின்னு சிரிப்பான். மேவரிக் முடிச்சு இல்லை கஞ்சி எங்கே போகணும்? தோ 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 குழந்தை தோ ஃபேன் தோத்து வெதர் குழந்தைக்கு கஞ்சி பனி பனி உதயகாய்த்த டன்னினே பனி உதயகாய்த்த டன் இதுகிட்ட கார வாங்க.
काय? हाय हाय दुईटा चोको पनि दुईटा।
குழந்தைக்கு வீட்டிலே பண்ண நெஸ்லே கஞ்சி. எங்கள் மருமக நெஸ்ட்டு நான் வாங்க நெஸ்ட் நெஸ் நெஸ்லே செர்லாக் வீட்டிலே செஞ்சிருவாங்க குழந்தைக்கு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். எட்டி எட்டி பா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அது சொன்னாலும் திரும்பி பார்ப்பான் அவன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு இப்போ சாப் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுவோம். ஓகே, பாய் பாய் பாய். உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்றைக்கி. இல்லை, உன்னை பார்க்க வந்தாங்களா, பேர் வைக்கிறதுக்கு வந்தாங்களா? விக்கி பிள்ளை பேர், அப்புறம் உன்னை இல்லை உன்னையும் பார்க்க வந்திருக்கேன், அப்புறம் சூரி. பட்டு சார்லாம் வந்து சூரிய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவரு. நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா சூரிய? இது சூர்யா பிடிக்கும். சூரிய உன்னை பிடிக்குமா? அவங்க வீட்டுக்கு போயிடுறியா? போயிடுறியா? அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் பிடிக்கும் சூரிக்கு. சூர்யா பார்க்க வந்திருக்காங்க. ஆ ஹாத்த
இங்கே கை கொடுங்க.
இந்தாங்க இது வச்சுங்க.
காய் என்ன கலர்.
சந்தோஷமா?
Thank you மனா.
Very good, very good.
இவங்க இவங்க
ரொம்ப நாளா சூரிய பார்க்கணும்னு ஆசை, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
சூரிய ஆசீர்வாத் கல்ல அம்மா பாய் ஆசீர்வாத் கல்ல பாய் பாய் பாய். ஆ ஓ என்ன ஆசீர்வாத் கேட்குறது?
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஓகே ஓகே என்ன ஆசீர்வாத் கேட்காரு அசிதாங்க.
ஆ,
ம்
சூரி சூரி சன்ன சனம்னு ஒரு ஆசை இந்தா சாத்த போயிடுச்சு.
சூரிய ஆ சூரிய சுகன்யா சத்தனையா தங்க சசு ஹாத்த ஹாத். ம் தென சுகன்யா சசுர.
ஆ.
ம் ஆசீர்வாத் தேங்க ஆசீர்வாத் கேர் ஆசீர்வாத் கேர்.
இப்போ அப்போ சிப்பு
ஆ ஜிப்பு தேல்றீங்க
ஜிப்பு ஜிப்பு
சிப்பு
ஜிப்பு ஜிப்பு மனதி. சரி சரி
அத்தி நோக்கிறேன்.
அஸ்கி கரைத்தனம். ஓகே ஆதியாசி ஆசீர்வாத் கேட்டதுங்க.
இந்த டேட் காய சூரி, இந்த டேட் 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 காய டேட் காய டேட்
இந்த டேட் காய் சூரிய டேட் காய் பதினாலு.
பத்து நாலு பத்துண்டு ரெண்டாயிரம் பத்து மூணு.
ஆ
வெரி குட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஏன் ஐகராசி இந்த நேரம்
நேரம் சார் இவங்கெல்லாம் வீடியோவில் பார்க்குறவங்க நேரில் வந்து வச்சுருங்க.
மேடம்
ஃபஸ்ட் கிளாஸ் ஊற்றுருவா பொல்லம் சத்தம்.
நீ மேடம்
காய் பாவா thank you thank you.
Oxygen அக்கி ரெடி குட்டி எடை பேனு அக்கி
ஐயானோ பா சுகர் சார் சுகர் சியா பாத்து பாத்.
ಬಂಡಿಗ
Thank you.
வண்டி என்ன வண்டி?
My Ramesh my Vicky நீ சாப்பிடியா? சாப்பிடு. கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு.
வாங்க
வடை கொடு வடை கொடு வடை கொடு வடை கொடு.
வாங்க
ஆ
வாங்க
இது என்னது போண்டா?
வடை வடை வடை
ஏய் ஏய் போ போண்டா பக்கடா.
வடை.
ம்
ஆ.
சரி சாப்பிடு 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 சாப்பிடு.